நீ துன்பத்தால் துவண்டு போயிருக்கிறாயா? கவலையை விடு. இன்பத்தால் குழந்தையைப் போல துள்ளி குதிக்கும் காலம் வந்துவிட்டது. கந்தனின் கருணை பார்வை உன் மீது நிச்சயம் இருக்க நீ சிறு குழந்தையைப் போல் கண்ணீர் சிந்துவது ஏனோ? முதலில் உன்னை நீயே நேசிக்க மதிக்க கற்றுக்கொள். ஏனென்றால் நீ எம்பெருமான் முருகன் கலியுக கடவுள் கந்தனால் மிகவும் நேசிக்கப்படும் பிள்ளை. இதை நீ நிச்சயம் நம்பியே ஆக வேண்டும். ஏனெனில் இந்நாள் வரை மட்டுமல்ல, இனிமேலும் உன்னை காப்பவன் எம்பெருமான் குழந்தை முகன் ஆறுமுகன் அற்புதம் செய்யும் திருமுருகன் கருணை கந்தன். உன்னை குழந்தையைப் போல உன் கண்ணீரை துடைத்து உன் நிந்தனைகளை எல்லாம் போக்கி விடுவான். புத்திர எதிர்பார்ப்போடு, மன வலியோடு, உடல் வலியோடு, கடன் சுமையோடு, வெறும் வயிற்றோடு, பசியோடு, அத்தனை பேர் இருந்தாலும் யாரும் இல்லாமல் தனிமையோடு, சரியான வேலை கிடைக்காமல் விரக்தியோடு, இப்படி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வு தரும் ஒற்றை சொல், அதுதான் முருகா என்பது. முருகா எனும் அற்புத சொல் அரும்பெரும் மருந்து, மனதை நிரப்பும் விருந்து, பிணி நீக்கும் அருள் மருந்து, மனப்பிரிவை போக்கும் நிரந்தர குணமருந்து, மனக்கசப்பை நீக்கும் பஞ்சாமிர்தம் எனும் திகட்டாத இனிப்பு, தீராத பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரே தீர்வு. முருகா என்றாலே அவன் அருளும் அருளாலே தழும்பும் கண்ணீரும் தீர்த்தமாகும். முருகனுக்காக வாழும் வாழ்வே வாழும் வாழ்க்கைக்கு அகிலத்திலேயே சிறந்த மெய்யான அர்த்தமாகும். இது எல்லோருக்கும் சாத்தியமாகும். குழந்தை முகன் ஆறுமுகன் குறைகளை பார்க்காதவன், மனதை மட்டுமே கேட்பவன், நம் மனதிலே குடியிருப்பவன், நாம் தூங்கும் போதும் தாயைப் போல காப்பவன், தமிழோடும் கந்தனை நம்பும் அனைவரோடும் காக்கும் வாழும் கலியுக கடவுள் நம் அனைவரோடும் இருப்பதும் மெய்யாகவே சத்தியமாகும். கந்தன் இருக்கும் இடமெல்லாம் ஒளியாகும். கந்தன் பேசுவதே நம் ஆதி தமிழாகும். கையில் வேலோடும் வாகனம் மயிலோடும் கந்தன் காட்டுவதே நம் வழியாகும். கருணை கடலே கந்தா போற்றி. நம்மை காக்கும் வேலனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.